அன்புக்குரிய சகோதரர்களே, பழைய காயின்களை கலெக்ட் பண்ணுறது சில பேருடைய ஹாபியாக இருக்கும். அந்த காயின்களை பற்றிய படிப்புக்கு பேர் வந்து நியூமிஸ்மேட்டிக் அப்படின்னு பேர். அதை கலெக்ட் பண்ணுற நபருடைய பேர் வந்து நியூமிஸ்மேட்டிஸ்ட்டு. ஸோ இந்த நியூமிஸ்மேட்டிஸ்ட்டு ஒருத்தர் நம்ம சகோதரர் ரொம்ப ஆர்வத்தோடு கலெக்ட் பண்ண காயின்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இது நிஜாம் காலத்தில் வெளியிடப்பட்ட காயினு. பெர்ஷியன் லெட்டரில் 4 அப்படின்னு போட்டிருக்கு. அதோடைய சரியான வேல்யூ என்னன்னு தெரியல. இது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி காலத்தில் வெளியிடப்பட்ட காயினு. இயர் வந்து 1803. 2 காசுன்னு வேல்யூ போட்டிருக்கு. தோ காசு அப்படின்னு போட்டிருக்கு.
இதுவும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடைய காயின் தான். 1835ல் வெளியிடப்பட்டது. குவார்டர் அணா இதோடைய வேல்யூ, அதாவது காலனா. இது விஓசி அப்படின்னு போட்டிருக்கு. 1732 இயர் வந்து 1732. அதே போல் இதுவும் இயர் வந்து 1790. 300 இயர்ஸுக்கு முன்னாடி உள்ள காயின் இது. இது வந்து ஓமானுடையது. 1317 ஹிஜ்ரி இயர், 1445இல் இருக்கிறோம்.
125 வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள காயின் அது.
காலனா அப்படின்னு போட்டிருக்கு, மஸ்கத்து.
இது அந்த காயினுடைய பின்பக்கம்.
இது 1870 ஸ்ரீலங்காவுடைய சிலோனுடைய காசு. இதோட வேல்யூ வந்து 1 சென்ட்டு. 1870ல் வெளியிடப்பட்டது. குயின் விக்டோரியாவுடைய படம் இருக்குது இதில். இது 1944ல் சிலோன் காசு தான், 10 cents. Emperor of India George six king அப்படின்னு போட்டிருக்கு.
நம்ம அப்பாக்கா காலத்தில் இந்த ஓட்டக்காசு பயன்படுத்தியிருப்பாங்க. அது வந்து அப்போ காலனான்னு ஒன்று இருந்துச்சு. இது அதுக்கும் முந்தியது, தாத்தா காலத்து காசு. இதோடைய வேல்யூ வந்து 1 பைசா.
இது பாருங்கள், 1953. இது வந்து 1 பைசு. முத வந்து அந்த ஓட்டை உள்ள ஒரு பைசா காட்டணும். அதுக்கப்புறம்
இது ஓட்டை இல்லாத 1 பைசு. இது சுதந்திரத்துக்கு பிறகு உள்ள காயின். அதனால அசோக சக்கரத்தோட இருக்கு. 1 பைசுன்னு தான் அப்பவும் வெளியிட்டிருக்காங்க.
இது அரை பைசா, அரை பைஸ். இயர் வந்து பார்த்தீங்கன்னா 1862, ஹாஃப் பைஸ். இதுவும் அந்த விக்டோரியா மகாராணியோடைய படம் உள்ளது. இது 1906, ஹாஃப் பைஸ்.
பின்பக்கம் ஜார்ஜ் மன்னருடைய படம்.
இது 1939ல் ஹாஃப் பைஸ். இதுலேயும் கிங் ஜார்ஜோடைய படம் தான் போட்டிருக்கு. இது ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோடைய 1/12 அணா. இயர் வந்து 1835. இது 1/12 அணா, இந்தியாவுடைய காசு 1929ல். இது ஜார்ஜ் மன்னருடைய படம் போட்டிருக்கு பின்னாடி. இது காலனா, 1 குவார்டர் ஆஃப் அணான்னு போட்டிருக்கு. 1908, 1908ஆம் ஆண்டு. ஜார்ஜ் மன்னருடைய படம் தான் இதில் இருக்குது. இது 1947, நம்ம சுதந்திரம் அடைந்த ஆண்டு. 2 அணா. பிறகு வந்து 5 பைசா மாடலில் இருக்குது அது.
பின்பக்கம் கிங் ஜார்ஜ் மன்னருடைய படம் இருக்கு.
இது நம்ம சுதந்திர இந்தியாவுடைய காசு. 1960இல் வெளியே வந்தது. ஒரு பைசா, ஒரு பைசாங்கிறது அதனால தான் நயா பைசான்னு சொன்னாங்க. முன்னாடி இருந்தது பைசுன்னு சொன்னோம். இப்போ வந்து புதுசாக வந்ததுனால இதுதான் அந்த ஒரு ரூபாயில் 100ல் ஒரு பங்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பைசா.
இது அதனுடைய பின்பக்கம்.
இது 1969 10 பைசா. இது 1970. இது 20 பைசா. இதில் கேள்விப்பட்டிருப்பீங்க, தாமரை படம் இருந்ததுன்னா அதில் வந்து கோல்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அது சரியில்லை, உண்மை இல்லைன்னு சொல்லி செய்திகள் வந்தது. அந்த காயின் இது. இது வந்து 20 பைசா 1969. இது அந்த 20 பைசாவில் காந்திஜியோடைய படம் போட்டது. 1869லேருந்து 1948 வரையும் வாழ்ந்தார் அப்படிங்கிற மாதிரி இந்த மகாத்மா காந்தியோடைய படம் போட்டப்பட்டது. அவர் பிறந்தது 1869. இந்த காயின் வந்து அவருடைய நூறாண்டு விழாவில், அதாவது 1969இல் வெளியிடப்பட்ட காயின் இது. இது 20 ரூபா காயின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. பார்க்குறதுக்கு 10 ரூபா காயினும் 20 ரூபா காயினும் ஒரே மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆக்சுவலாக இந்த ரெண்டும் ஒன்றுடைய பின்பக்கமும் போட்டிருக்கேன். 20 ருபீஸ் காயின் இது. இது வந்து ஹாஃப் அனா, அரை அணா, 1835, இயர் 1835. இது முகல் காலத்தில், முகலாயர்களுடைய காலத்தில் வெளியிடப்பட்ட காயினு. அதில் வந்து தராசுடைய படம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஜஸ்டிஸ் அதில் அப்படின்னு சொல்லி நீதியை நிலைநாட்டுறது அப்படிங்கிற அடிப்படையில் இதை போட்டிருக்காங்க. இது ரெண்டும் காலனா 1835, இயர் 1835. இது அரை அணா, ஆஃப் அணா 1835 தான். இயர் வந்து 1835.
இது ஹாஃப் அணா, அரை அணா.
இது 1945ல் கால் ருப்பி, குவார்ட்டர் ருப்பின்னு போட்டிருக்கு, பார்த்துக்கோங்க. கிங் ஜார்ஜ் படம் போட்டிருக்கு. இது 1951ல் அதே குவார்ட்டர் ருப்பீஸு நம்ம இப்போ உள்ள இந்தியன் அசோக ஸ்தூபியோடு போட்டிருக்காங்க. Government of India quarter rupees. இது ஹாஃப் ருப்பி 1945ல். அலுமினியத்தில் பைசா வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே பாருங்கள், ஒரு 1 பைசா 1966, 2 பைசா 1977, 3 பைசா இருந்திருக்கு 1971, 1990 5 பைசா, 1988 10 பைசா. இப்படி இருக்கும்போது அதே நேரத்தில் இங்கே பாருங்கள், சின்னதாகவும் ஒன்று வந்திருக்கு பாருங்கள். அதே 10 பைசா தான், 1988 தான், அதே வருஷத்தில் தான். அப்புறம் 1982ல் 20 பைசா.
இந்த காயின்கள் வந்து கிரீஸ் நாட்டுடைய காயின்கள். 50 பைசா மாரி, நம்மளுடைய பைசா மாரி. 50 லெஃப்ட்ரா, அதுக்கப்புறம் 1, அதுக்கப்புறம் 2, 5, 10, 20, 50, 100 டிராஃப்மா. எல்லாமே யூரோவாக மாறி போச்சு. இதெல்லாம் பழைய காலத்தில் இருந்த அந்த டிராஃப்மாங்கிற வேல்யூ வந்து அப்போ உள்ளது.